ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம வரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்னைக்கு ஆனி மாதத்துடைய அமாவாஸ்யை அன்னைக்கு பித்திருக்கள் இல்லாதவா எல்லாரும் தர்ப்பணம் பண்ணணும். அதற்கு வேண்டிய சங்கல்பம் அடியை நிதானமாக சேவிக்கிறேன். எல்லாரும் பித்திருக்களுடைய காரியத்தை தர்ப்பணத்தை நிதானமாக அனுஷ்டிக்கும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். கார்த்தால எழுந்து தீர்த்தாமாடிட்டு கிரகஸ்தாலெல்லாம் பஞ்சகச்சம் உடுத்திண்டு பன்னெண்டு திருமண் தரிச்சுண்டு சந்தியானத்தை முடிச்சுட்டு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு தான் எந்த காரியமும் பண்ணணும், வைத்திய காரியம் எல்லாமே. அப்போ தான் அதுக்கு பலன் உண்டு. அதனால் சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு ரெண்டு தடவை ஆச்சமனம் பண்ணுங்க. மூணு புல் ஆசனம் போட்டுக்கோங்க. மூணு புல் பவித்திரம், மூணு புல் இடுக்கு புல் வச்சுண்டு பிராணாயாமம் பண்ணுங்க. மடத்து சிஷியாலாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவத் பக்தஜன ஆர்த்திகந்துஹு பித்ருத்வம் அங்கேஷு அவிசாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நரசிம்மம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே கை கூப்பிட்டு சொல்லலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. குருப்யஹ தத்குருப்யश्च நமோ பாகம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி சுசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாதும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்பிரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே.
இப்போ பூணுல பிராச்சீன விதி மாற்றிக்குங்கோ. மாற்றிட்டு தொட மேலே கை வச்சுன்னு சங்கல்பம். ஹரி கோவிந்ததே ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ மிதுனமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ சௌமியவாசர மிருகசீரிஷ நக்ஷத்திர யுக்தாயாம். பதினொன்று முப்பத்தி நாலு வரல் மிருகசீரிஷம். அதுக்கப்புறம் பண்ணுறவா ஆர்திரா நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணு கரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. பூணில் திருப்பி உபவீதி போட்டு கை கூப்பிட்டு க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணிக்குவோம். ஸ்ரீரங்க க்ஷேத்ரே பிரணவாகார விமானச்சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராக க்ஷேத்ரே ஆனந்த நிலைய விமானச்சாயாயாம் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரத க்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ வீக்ஷாரண்ய க்ஷேத்ரே விஜயகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ கடிகாஜலக்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி சந்நிதௌ பிருந்தாரண்ய க்ஷேத்ரே சேஷகிரி விமானச்சாயாயாம் ருக்மிணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்த சத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ பாஸ்கரக்ஷேத்ரே வைதீக விமானச்சாயாயாம் ஸ்ரீ கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ அபர்யாப்தாமிருத சுவாமி சந்நிதௌ மார்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமானச்சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி சமேத லவணவர்ஜித வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதௌ அயோத்திய க்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ பிரார்த்தயித்வா. அவாவா பூர்வீகம் தாயாரோட பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு பிரார்த்தயித்வா அப்படின்னு சொல்லிட்டு பூனலை திருப்பி பிராச்சீனாவதி போட்டு தொட மேல கை வச்சுக்கோ. ஸ்ரீ பகவத் ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரியத்தர்த்தம். தென்கல சம்பிரதாயம் இருந்தா ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோ. ஸ்மார்த்தாளா இருந்தா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் கோத்திரம் சொல்லிங்கோ. கோத்ராணாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவ மூணு பேரை சொல்லிங்கோ. ஷர்மணாம் வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம பிதுகு பிதாமக பிரபிதாமகானாம். அடுத்தது அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி அவ மூணு பேர் சொல்லிக்கங்க. வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம மாதுகு பிதாமகி பிரபிதாமகி நாம். அடுத்தது அம்மாவோட அப்பா அவளோட கோத்திரம் சொல்லிக்கோ. கோத்திராணாம் அம்மாவோட அப்பா அம்மாவோட தாத்தா அம்மாவோட கொள்ளு தாத்தா மூணு பேர் பேரை சொல்லிக்கோ. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம். அடுத்தது அம்மாவோட அம்மா அம்மாவோட பாட்டி அம்மாவோட கொள்ளு பாட்டி அவ மூணு பேர் சொல்லிக்கங்க. மம மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ சிரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கம் விட்டுருங்கோ.
விட்டுட்டு பூணில் திருப்பி உபவீத்து போட்டுக்குங்கோ. போட்டுட்டு பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூன் உத்திஷ்ய அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சாத்விக தியாகம் பண்ணிட்டு திருப்பி பூனலை பிராச்சீனாவதி போட்டு தர்ப்பணம் ஆரம்பிங்கோ. தர்ப்பணத்தை கிரமமாக பண்ணுங்கோ. பித்திருக்கு இல்லாதவெல்லாம் தர்ப்பணத்தை விடாதீங்கோ. அடியன் தாசன்.